இது உங்கள் Mom's Narration. பொதுவாக குளியல் சோப்பில் நம்ம வெரைட்டிஸை யூஸ் பண்ண விரும்புகிறோம். ஒரு சிலர் குறிப்பிட்டதை மட்டும் யூஸ் பண்ணுறாங்க. வீட்டிலேயே செய்யப்படுகிற குளியல் பொடியாகட்டும் சோப்புக்காகட்டும் ஒரு நல்ல கிராக்கி இருக்குது. இன்றைக்கி வெட்டி வேரில் எப்படி குளியல் பொடி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெட்டி வேர் நம்ம தோலுக்கு அப்படிப்பட்ட ஒரு அருமையான சக்திகளை கொடுக்குது. நம்மளுடைய செல்ஸை அடிக்கடி ரினியூ பண்ணிக்கிட்டே இருக்கும். வெட்டி வேரை யூஸ் பண்ணுறதுக்கு முன்பு எப்பொழுதுமே ஒரு நாலஞ்சு முறை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கணும். ஏன்னா அதில் நிறைய மண்ணும் அழுக்கும் சம்டைம்ஸ் இருக்குது. நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பொடி செய்யறதுக்கு பாசி பயரையும் நம்ம கொஞ்சம் எடுத்து அதையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளோட தோலில் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். அதனால் பாசி பயிரில் இருக்கிற கல்லெல்லாம் எடுத்துக்கிட்டு தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு தடவை கழுவி எடுத்து ரெண்டையும் வெயிலில் தனித்தனியாக நம்ம காய வைத்து எடுத்துக்கொள்ளணும். நான் ஒரு கப் பாசி பயிருக்கு ஒரு கப் இந்த வேரையும் எடுத்துருக்கிறேன். இப்போ வெயில் காலமானதுனால நல்லா ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே மொறு மொறுன்னு காய்ந்து விட்டது. உங்களுக்கு மஞ்சள் பிடிச்சதுன்னா மஞ்சளை கூட இது கூட சேர்த்து அரைத்து கொள்ளலாம். நான் பிளெயினாக இருக்கட்டும்னு சொல்லி இது ரெண்டை மட்டும் சேர்த்து அரைத்து கொண்டேன். இப்போ நல்லா காய்ந்த வேர்களையும் அதே நேரத்தில் பாசி பயிரையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா நம்ம அரைத்து கொள்ளலாம். ஒரு ரொம்ப சீக்கிரமாக அரைந்து விடுகிறது. ஒருவேளை உங்களுக்கு வந்து நல்ல மெலீஸ் பொடி வேணும்னா சலித்து எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நான் வந்து சலிக்கலை, ஏன்னா இது ஸ்க்ரப்பாகவும் சில நேரம் பயன்படுது. இந்த பொடி வெட்டிவேர் மணத்தோட ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் யூஸ் பண்ணுறதுக்கு முன்பாக நம்ம இதை ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு அதோட கொஞ்சம் ரோஸ் வாட்டரை கலந்து நம்ம இதை குளியலுக்கு பயன்படுத்தலாம். ஆக்சுவலாக சாயங்கால நேரங்களில் வெளியே வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இந்த பவுடரை யூஸ் பண்ணி நம்ம குளித்தோம்னா நம்ம உடல் அவ்வளவு புத்துணர்ச்சி பெறுகிறது. நம்ம சோர்வெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்ஷான ஒரு மூமெண்ட் நமக்கு கிடைக்கிது. அதே போல் நம்ம ஸ்கின்னும் நல்ல முழு முழு என்று ஆகுது. ஒருவேளை உங்களுக்கு ரெகுலராக இதை யூஸ் பண்ண முடியலைன்னா சம்மருக்காவது யூஸ் பண்ணுங்கள். பவுடரெல்லாம் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த குளியல் சோப்பு ரொம்ப வரப்பிரசாதம். இதை நம்ம ரொம்ப நாளுக்கு கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதுக்கும் இப்படி தான் வெட்டி வேற கொஞ்சம் போட்டு மிக்சியில் அடித்து பொடியாக பண்ணி அதை நம்ம சலித்து எடுத்துக்கொள்ளலாம். மோல்டை இப்போ ரெடி பண்ணிக்கலாம். நான் ரெண்டு பிளாஸ்டிக் கண்டெய்னர் தான் எடுத்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெயை ஃபியூ ட்ராப்ஸ் போட்டு அது எல்லா பகுதியிலும் படும்படி அதை நல்லா தேய்த்து எடுத்துக்கொள்ளலாம். அப்போ தான் சோப் செஞ்ச உடனே இதில் ஊற்ற நமக்கு முடியும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஊற்றும் போது தான் சோப்பு உடையாமல் சுலபமாக எடுக்க முடியும். இப்போ ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் போல் சோப் பேஸ் இருந்தது. அதை எடுத்துகிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். துண்டுகளாக கட் பண்ணி எடுக்கும்போது அது மெல்ட் ஆகிறது சீக்கிரமாக நடக்கும். ஒரு ஃப்ளாட்டான கடாயில் கொஞ்சம் தண்ணி வைத்து அடுப்பில் வைத்து சூடு பண்ணிக்கலாம். அதுக்கு நடுவில் ஒரு சின்ன கிண்ணத்தில் இந்த துண்டுகளை போட்டு நம்ம வைக்கணும். கீழே தண்ணி சூடாக ஆக இந்த சோப் பேஸ் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிக்கும்.
ஒரு கரண்டி கொண்டு இதை நல்லா கலக்கி விடலாம். சோப் பேஸ் எல்லாமே நல்லா மெல்ட் ஆன பிறகு ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயை நம்ம மாய்ஸ்சரைசராக ஊற்றிக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட விட்டமின் இ டேப்லெட் இருந்தால் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக அதை கூட நம்ம யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதை நல்லா கலக்கி எல்லா பகுதிக்கும் படும்படி எடுத்துக்கொள்ளலாம். இப்போது பொடி பண்ணி வைத்திருக்கிற அந்த பவுடரை, வெட்டிவேர் பவுடரை இதுக்குள்ளே போடலாம். அதையும் நன்றாக கலக்கி விடணும். ஒரு டீஸ்பூன் போட்டாலே போதும். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். போட்டு அது எல்லா பகுதிகளிலும் கட்டி இல்லாமல் மிக்ஸ் ஆகும்படி இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் ஆகிடுச்சின்னு நமக்கு தெரிந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ண உடனே இந்த சொல்யூஷன் எடுத்து மோல்டில் ஊற்றணும். அப்படி இல்லைன்னா பாத்திரத்திலேயே இது கட்டியாகிவிடும். மோல்டில் ஊற்றின பிற்பாடு அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் எடுத்து யாருமே அதை டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு இடத்துல வைத்து விடணும். அது ஒரு ஓவர் நைட்டு இருந்தால் தான் அது நல்லா செட் ஆகும். இப்போ மோல்டில் ஊற்றின பிற்பாடு பாத்திரத்திலிருந்து ஒரு சின்ன துண்டு சோப்பு எடுத்து அதை நல்லா தண்ணியில் நனைத்து கையில் தேய்ச்சி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எவ்வளவு நுரை வருதுன்னு பாருங்கள். இது நல்லது ஒரு சோப்பாக இருக்குது. அதே டைமில் மணமும் நல்லா இருக்குது. இந்த வெட்டிவேர் முகத்தில் இருக்கிற கரும்புள்ளிகளை மாற்றும். அதே நேரத்தில் பிம்பிள்ஸ் இல்லாதபடியும் பார்த்துக்கொள்ளும். நம்மளோட செல்ஸ் ரொம்ப குவிக்காக ரீஜெனரேட் ஆகிறதுக்கு இந்த வெட்டிவேர் உதவி செய்யும். அதே நேரத்தில் இது ஒரு நேச்சுரல் கூலண்ட், அதாவது நம்ம உடல் நல்லா கூலாக இருக்கும் யூஸ் பண்ணும்போது. நெக்ஸ்ட் டே இது நல்லா செட் ஆகிருக்கும். இப்போ நம்ம எடுத்து அந்த பிளாஸ்டிக் டப்பாவை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம இப்படி வைத்து தட்டுனோம்னா அது முழு சோப்பாக கீழே விழுந்துடும். பிளாஸ்டிக் டப்பாவில் எடுக்கிறது ரொம்ப சுலபம். ஆனால் மெட்டலில் இது கொஞ்சம் கஷ்டம், சம்டைம்ஸ் உடைந்து விடும். அதனால் இப்போ பாருங்கள், இந்த சோப்பு எவ்வளவு ஹார்டாக நல்ல அழகாகவும் அட்ராக்டிவாகவும் வந்திருக்குன்னு. ஒருவேளை உங்கள் கிளைமேட்டுக்கு ஒரு நாளில் செட் ஆகலைன்னா நீங்கள் ஒரு டூ டேஸ் கூட இதை வைத்து இருந்துட்டு அப்புறம் நீங்கள் தட்டுனீங்கன்னா ஈஸியாக வரும். இப்போ இவ்வளவு நன்மைகள் இருக்கிற இந்த வெட்டி வேரை நம்ம யூஸ் பண்ணுறது நல்லது. நம்ம இதை பற்றினதான அந்த டீட்டெயில்ஸை நம்மளோட வீட்டில் இருக்கிற சிறு பிள்ளைகளுக்கும் நம்ம சொல்லுவது ரொம்ப நல்லது. சோப் பேஸில் செய்கிறனால இதை உடனடியாக நம்ம பயன்படுத்த முடியும். நீங்களும் இந்த மாதிரி செய்து பார்த்து கமெண்ட்டில் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.